வணக்கம் and welcome to Arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
நேற்று சட்டமன்றத்தில் ஆளுநருடைய ந- செயல்பாட்டை வந்து எதிர்த்து இன்னைக்கு அஹ், திமுக பல இடங்கள்ல வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் சார், நேத்தே வந்து ஆளுநருடைய சார்பில் இருந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதாவது உள்ள நடக்கக்கூடியது எல்லாமே வந்து வெளிப்படையா மக்களுக்கு தெரியல, அது வந்து மறைக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆளுநர் முன் வச்சிருக்காரு.
சட்டமன்றம் ஆரம்பிச்சது, தமிழ் தாய் வாழ்த்து போட்டாங்க.
ம் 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 நீங்க உடனே வெளியே போயிட்டீங்க.
உனக்கே தெரியாது, நீ மக்களுக்கு தெரியாத பற்றியெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உனக்கே தெரியாது, நீங்கள் எப்படி பேசலாம்?
தெரியாது.
நீங்கள் என்ன பண்ணீங்க? உள்ளே வந்து தமிழ் தாய் வாழ்த்து போட்டாங்க. உங்களுடைய கள்ளக்கூட்டணி பாஜக அதிமுக கள்ளக்கூட்டணி பிளான் படி வந்து அதிமுக எந்திரிச்சு சவுண்டு கொடுத்தாங்க, அதுதான் சிக்னலு. உடனே இவர் எந்திரிச்சு கிளம்பி சர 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 சரன்னு போயிட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. திமுக எம்எல்ஏக்கள் எந்திரிச்சு சத்தம் போட்டாங்க. முதலமைச்சர் அமைதிப்படுத்திட்டு சபாநாயகர் வந்து ஸோ வாசிக்கிறதுக்காக அவை முன்னவர் தெரிவிப்பார்னு சொல்லி அவர் தெரிவித்தார். ஆளுநர் உரையை வந்து சபாநாயகர் வாசித்து முடிச்சிட்டாரு. இதுதான் உள்ள நடந்தது. வேற என்ன நடந்துச்சு?
ஸோ அவருடைய தரப்புல வந்து அது சொல்லப்பட்டது.
இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் அரசியல்வாதிகள் பண்ணக்கூடிய வேலை.
ம், சரி.
நீ ரிசைன் பண்ணிட்டு பாஜகவில் சேரு.
சட்டமன்றத்துல இருந்து வெளியே போவேனா?
கருநாகராஜனுக்கு துணைக்கு ஆள் இல்லை, கருநாகராஜனுக்கு துணைக்கு ஆள் இல்லை, அந்த வேலைகளை செய்வதற்கு ஆள் இல்லை.
ம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து இறங்கி அவரோட பாஜகவில், தமிழ்நாடு பாஜகவில் சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலைக்கு அல்லக்கையாக இருந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இதெல்லாம் பேசணும். உள்ளே மறைக்கப்பட்டதுன்னா நீ நேற்று போட்ட ட்வீட்டை ஏன் டெலிட் பண்ணார்? ஒரு ஆளுநர் நம்ம பேசணும் இல்லையா, ச சட்டசபையில் அப்படி நடந்தது இப்படி நடந்ததுன்னு மேலே வந்து கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஒரு ஆளுநர் மாளிகையிலேருந்து போட்ட ஒரு ட்வீட்டை, கவர்னர் இதுலேருந்து ஹேண்டில்லேருந்து போட்ட ஒரு ட்வீட்டை வந்து வெக்கம் இல்லாமல் டெலிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் பேசுறதுக்கு முதல்ல தகுதி இருக்குதா? எதையாவது வந்து அதான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக சார்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா நல்லா தான் கேட்குறாங்க. ஒரு நாலு வீடியோ கூட அதில் போட்டு விடுங்க. கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க, தயாநிதி மாறன் அவர்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து ஆர்எஸ் திமுக அமைப்பு செயலர் ஆர்எஸ் பாரதி பேசியிருக்காரு. முதலமைச்சர் வந்து ஓட விட்டுருவார்ப்பா இப்போ நீ அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கு.
பல பல தலைவர்களை ஓட விட்ட.
ஓட விட்டவர், அதெல்லாம் இப்போ பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இப்போ இது பண்ணணும். இவர் வந்து இங்கே உள்ளே நடக்கிறதா மக்களுக்கு தெரியல அப்படின்னா இப்போ மெரினா பீச்சில் தான் நடத்தணும் சட்டமன்றத்தை.
ம் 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 ம்.
ஒரு லைவில் நடக்கிறக்கூடிய பிரச்சனை, இன்னொன்று நீங்கள் வார்த்தைகளை வந்து பொதுவெளியில் பேசுகிறது, அதை வந்து சட்ட இதில் வந்து மறுக்கக்கூடிய சூழல் வரும்போது, நீக்கக்கூடிய சூழல் வரும்போது ஊடகங்களுக்கு அந்த மரபுங்க இல்லாமல் போயிட்டுருக்கு. ஒழுக்கமாக ஊடக ஒழுக்கம்னே ஒன்று இல்லாமல் அவை குறிப்பில் வந்து நீக்கப்பட்ட விஷயங்கள் வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் புதிய பிரச்சனையாக இருக்குது. திமுக வாக்குறுதியில் கொடுத்தது உண்மை.
அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை பேசுகிறாங்க, அன்பார்லிமெண்ட்ரி இஷ்யூவை பேசுகிறாங்க, சட்டமன்றத்துக்கு வெளியில் நடந்த ஒரு இஷ்யூ வந்து உள்ளே பேசுகிறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து அது சட்டசபையினுடைய குறிப்புலேருந்து நீக்கப்படும், அவை குறிப்புலேருந்து. அப்போ நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிடுறீங்க, லைவ்ல எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க. டெலிகாஸ்ட் பண்ணும்போது அது வந்து என்ன ஆகுது, சட்டமன்ற குறிப்பில் நீக்கப்பட்ட விஷயங்களை கட் பண்ணி வீடியோவாக கட் பண்ணி திரும்ப சுற்றுக்கு வருது. இது வந்து ஒன்றிய அரசுலேயும் இந்த பிரச்சனை நடந்திருக்குது. இப்போ லைவ் போகிறது வந்து ஒட்டுமொத்தமாக பிரச்சனையாகுது. ஏன்னா ஊடகங்களுக்கான அந்த அந்த ஒரு அது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு லைவ் கொடுத்தா என்ன, அது இப்போ சபாநாயகர் இருந்து நீக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாருன்னா சொன்னதுக்கப்புறம் அதுக்கு அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் லைவ் கொடுத்தா என்ன? நீங்கள் லைவ் வருது, ஃபீட் வருதுன்னா நேரடியாக லைவ் கொடுக்குறீங்க, அதை பொதுமக்கள் கட் பண்ணுறான். லைவில் வந்து இப்போ கட் பண்ணி அது அவை குறிப்பில் இல்லாத ஒரு விஷயம், பேசக்கூடாத ஒரு சொல்லை வந்து ஒருத்தர் சட்டமன்றத்தில் பேசுகிறாரு, அதை வந்து கட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. இப்படியான பிரச்சனைகள் இப்போ புதுசாக வந்துருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி சமாளிக்கணும் இப்போ இது இருக்கு இல்லையா? அதற்குரிய ஒரு ஒழுங்குமுறை இதை போட்டு ஒரு ஊடகங்களுடைய கூட்டத்தை போட்டு அவர்கள்ட்ட போய் சொல்லணும். நீங்கள் லைவ் வந்தால் கூட நீங்கள் நேரடியாக அப்படியே ஒன்று நீங்கள் என்ன டபிள்யூ டபிள்யூஎஃப்ஆ லைவ் பண்ண போகிறீங்க, இல்லை கிரிக்கெட் மேட்சாக நடக்குது, சட்டமன்றத்தில் பேசுகிறது தானே, அதை லைவில் நீங்கள் எதுக்கு நீங்கள் பார்க்கணும்? லைவில் வந்தால் கூட நீங்கள் வந்து அதை ஒரு சபாநாயகர் வந்து அவை குறிப்பில் நீக்கினாருன்னா அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ஒளிபரப்பணும்னு சொல்லி ஊடகங்களுக்கு வந்து ஒரு இது நடத்தணும். அதுக்கு ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க ஏன்னா ஊடகங்களை வந்து கட்டுப்படாமல் தொடர்ந்து டெய்லி பேசுகிறது, அரசியல் கட்சியில் விமர்சனம் பண்ணுறதுக்காக அரசியல் நிகழ்ச்சி வச்சுருந்தோம்னா ஊடகங்களை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். ஏன்னா ஊடகங்களும் அரசியல் கட்சிகளாக மாறிடுச்சு. பாஜகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊட ஊடகங்களாக முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அடிமைகளாக மாறிட்டாங்க. அப்போ இவங்க வந்து லைஃப் வீடை பற்றி வந்து ஆளுநருக்கு யார் பாயிண்ட் எடுத்து கொடுத்தது? லைஃப் வீடு கொடுத்துருந்தா எல்லாம் அங்கே இது பண்ணியிருப்பாரா? இவர் என்ன என்ன சொல்ல வர்றாரு? இவர் லைஃப் வீட்டில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அது சரி, திமுகவினுடைய வாக்குறுதியில் ஒன்று. அது ஜன அது யாருமே கேட்கல. இங்கே மக்கள் கோரிக்கை கிடையாது. மக்கள் எங்கள் ஊருக்கு பஸ்ஸு வேணும்னு கேட்டாங்க. முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக போகும்போது பஸ்ஸு வேணும்னு கேட்டாங்க, சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டாங்க, சொந்த பிரச்சனைகளை பற்றி கேட்டாங்க. யாருமே வந்து முதலமைச்சர் கோரிக்கை வைக்கல, சட்டமன்ற நிகழ்ச்சி லைவ் பார்க்கணும் அப்படின்னு கோரிக்கைலாம் வைக்கல. திமுகவாக சொன்னது, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக திமுகவாக சொன்னது. ஆனால் நீங்கள் முதல்ல ஊடகங்கள் ஊடகங்களை நடந்துக்கவே இல்லையே. அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயங்களை பொதுவில் வந்து திரும்ப திரும்ப காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் ஒளிபரப்புனீங்க போன முறை. அப்புறம் உங்களை நம்பி எப்படி வந்து லைவ் கொடுக்க முடியும்? உங்கள்கிட்டே அந்த ஒழுங்கு இல்லை. அதாவது ஒரு செல்ஃப் எடிட் வேணுங்க. ஒரு விஷயத்தை இப்போ இது பண்ணும்போது அது வந்து தனிநபர் விட்டுருங்க, ஒரு ஊடகமாக இருக்கும்போது அதுக்கான ஒரு விஷயம் வேணுமா இல்லையா? அது இல்லைங்கும்போது அப்புறம் வந்து இவர் இவரை விட்டு கேள்வி கேட்க விட்டுருக்காங்க, இவர் உடனே கே கேட்குறாரு. இது போட்ட ட்வீட்டு மீசையில் மண் ஓட்டலைங்கிற மாதிரி மே மேலேருந்து யாரை கூப்பிட்டு என்ன பேசுனான்னு தெரியல, அமித்ஷா என்ன இப்போ இதில் பேசுனான்னு தெரியல, கொஞ்சம் கூட இது இல்லாமல் வந்து ட்வீட்டு டெலிட் பண்ணியிருக்காங்க. ம்
சார் இன்னும் சார் எல்லாருமே இதை பத்தி பேசினாங்க.
அண்ணாமலை, தமிழிசை, ராஜா இவங்கெல்லாம்
அவங்கள பேசுனாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து த அண்ணாமலை வந்து இதெல்லாம் வந்து பாடணும், இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்.
ஆ.
ஷேல் ஷேலுங்கிற ஒரு வார்த்தை இருக்குது அதில். பாடலாம் அப்படிங்கிறதா இருக்குது, பாடணும் அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
அவர் எடுத்துகிட்டு வந்தார் அதெல்லாம் பாடணும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது கிடையாது. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மரபு இருக்குது. இந்தியா என்பது பல்வேறு நாடுகளுடைய கூட்டமைப்பு. அப்போ இவர் என்ன அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, தொடக்கத்துலேயும் வந்து தேசிய கீதம் பாடுங்க, முடிவுலையும் வந்து தமிழ் தாய் வாழ்த்து சேர்த்து பாடுங்க அப்படின்னா வேறு வேலையே இல்லையான்னு தான் கேட்குறேன். அதாவது தமிழ் பண்ணு மொழி பண்ணு பாடிட்டு அது ச நிகழ்ச்சி இரவு முடிவில் வந்து தேசிய பண்ணு முடிஞ்சு போச்சு, இவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து திரும்ப திரும்ப இதே வேலையாக பார்த்துட்டு இருக்கோம்னா அவ்வளவு நீங்கள் வந்து பாடி அதனால் ஒரு வங்காள மொழியில் எழுதப்பெற்ற ஒரு பாடலை அவ்வளோ நீங்கள் ரசிக்கிறதுனா நீங்கள் காலர் டியூனாக வச்சு கேளுங்க, ரிங் டோனாக வச்சுக்கோங்க, செல்போனில் வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ பாட்டை கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். தியேட்டர்ல தேசிய கீதம்னு ஒரு விஷயத்த வேற பண்ணாங்க.
ஆமாம், அது அதை பண்ணி அது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி எந்திரிச்சு நிற்கலன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. அதான் சொல்கிறேன்ல, இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே தேசியம் என்பது, தேசியவாதம் என்பது பொறுக்கிகளின் கடைசி புகலிடம்னு சொல்லி ஒரு புகழ்பெற்ற வார்த்தை இருக்குது. நம்ம பார்க்குறது அப்புறம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய குற்ற செயல்கள் அதிகம் உள்ள மாநிலங்கள்லாம் பாருங்கள், தேசியவாதம் தான் அதிகமாக பேசுவாங்க. தேசிய இந்த பாட்டுக்கு எந்திரிச்சு நிற்கணும், தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தணும். கடைசியில் பார்த்தா சைனாவில் அடிக்க கொடுத்தாங்க. இந்திய தேசிய கொடியை சைனாவில் எழுபத்தஞ்சாவது ஆண்டுக்கு சைனாவில் ஆர்டர் கொடுத்து அடிச்சாங்க. இதுதான் இவங்களுடைய தேசிய இது.
சார், அப்படின்னு பார்த்தோம்னா சத்தீஸ்கர்ல வந்து பாதுகாப்பு படையினர் வந்து ஆறு பேர் இப்போ உயிரிழந்திருக்காங்க. தேசியம் தேசியம்ட்டு பாடல்கள்ல மட்டும் வந்து கவனம் செலுத்துற இவங்க பாதுகாப்புலயும் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் இல்லையா?
கரெக்டாக தான் கேட்குறீங்க. ஊடகங்கள் அதை எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பண்ணியிருக்காங்க. பாஜக இப்போ வந்து சத்தீஸ்கரில் ஆட்சி பண்ணுது. கிடையாது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ இது போன்ற ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா என்ன பதிவு பண்ணியிருப்பாங்க? ஒரு பாதுகாப்பு குறைபாடு காங்கிரஸ் ஆளும் மாநிலத்தில், சத்தீஸ்கர் மாநிலத்தில் இப்போ இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கும் மாவோயிஸ்டுகளுக்கெல்லாம் வந்து போலீஸ் வந்து இது நல்லா இது கிடைக்கிது, அதன் காரணமாக வந்து இராணுவ வீரர்களை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பாஜக ஆள்றதுனால ஊடகங்களே வந்து வீரமரணம்னு போடுறாங்க. ஏன்னா இது இது செய்தி சொல்கிற இடங்கள்லேயே அப்படி நடக்குது. இப்போ நான் இவ்வளோ நாளாக காங்கிரஸ் ஆட்சி பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் மாவோயிஸ்டுகள் இந்த அளவுக்கு வந்து எழுச்சியாக இந்த அளவுக்கான தாக்குதல்கள்லாம் மேற்கொள்ளலை. இவங்க வந்து அதை ஒரு குதிரை பேரம்லாம் பண்ணி அந்த சத்தீஸ்கர் அரசை கவிழ்த்து அதுக்கப்புறம் திரும்ப இப்போ எலெக்ஷனை நின்று ஜெயிச்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மீண்டும் மாவோயிஸ்டுகளோட தொல்லை அதிகமாக இருக்குல்ல. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை, உள்நாட்டு பாதுகாப்பை ஒன்றிய அமைச்சர் தான், உள்துறை அமைச்சர் தான் கையில் வச்சுருக்காரு. அவர் தான் பதில் சொல்லணும். ஏன்னா இங்கே இங்கே ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் இது போன்ற விஷயங்கள் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதே ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இந்நேரம் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க வந்து ஐயோ அப்பான்னு கதறி வந்து பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இது ஒரு பெரிய ஒரு செய்தியாக மாற்றிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வீரமரணம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு செய்தியை போட்டு முடிச்சு விட்றாங்க, அவ்வளோதான். இது அது லேஸில் விடக்கூடிய பிரச்சனையும் கிடையாது. இது மாதிரி வந்து மணிப்பூர் நடக்குது, அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணீங்க? அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலம் தான். இது மாதிரி பல விஷயங்கள் நடந்து தானே இருக்குது.
சார், பிரேமலதா என்ன சொல்றாங்கன்னா, அந்த கருப்பு பார்த்தாலே முதலமைச்சருக்கு ஆக மாட்டேங்குது, பயப்படுறாரு அப்படின்னு பார்த்தா திமுக கொடியிலேயே கருப்பு இருக்கு இல்லையா, அதை பார்த்து அவர் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியலன்ற இந்த வார்த்தைகளை வந்து விடுறாங்க. அவங்க இதை வந்து யூஸ்வலாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முதலமைச்சரை பத்தி பேசும்போது ஆஹ் ஒரு மரியாதைக்குரிய வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணுன்றது ஒண்ணு இருக்கு. பட் இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் வந்து நாகரிகம் இல்லாத மாதிரி தான் இருக்கு.
ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு இதை பார்த்தேன். உலகத்தில் வந்து மிக சிறந்த இரண்டு ஆண்களை தேர்ந்தெடுக்கணும்னா ஒருத்தர் வந்து பரக்கலா பிரபாகர், இரண்டாவது வந்து கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த சமூக வலைத்தள பதிவில் பார்த்து ஆச்சரியமாக இருந்துச்சு. யார் பரக்கலா பிரபாகர்னு பார்த்தா நிர்மலா சீதாராமனுடைய கணவர். ஓ ரைட்டு, சரி ஓகே. அப்போ விஜயகாந்த் வந்து இரண்டு உலகத்தின் அதிசிறந்த ஆண்கள், ரொம்ப பொறுமைசாலிகளாக வந்து தான் இருக்காங்கன்னு சொல்லி அது மாதிரி வந்து தான் தெரியுது உங்களுடைய பேச்சு. திமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு முதலமைச்சரை தேடி வந்து விஜயகாந்தனுடைய அந்த நினைவு நாளுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அதில் வந்து முதலமைச்சரும் அனுமதித்து அவங்கள்ட்ட பயணம் பார்த்துட்டு அதெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. அதற்கு முன்பாகத்தான் வந்து ஒரு பேச்சு பேசியிருந்தாங்க. முதலமைச்சருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து வேட்டி இடுப்பில் நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு பேச்சு. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இந்த அம்மா வந்து யாரை என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுறதுக்கு இல்லை. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை தரம் தாழ்ந்து பேசுவதுங்கிறது ஜெயலலிதாவினுடைய அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த கடைசி சுதந்திர நாளில் அவர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்களால இருக்கையில் இருந்து எழுந்து பத்து செகண்டு தான் நிற்க முடியும். ஆனால் அன்றைக்கு இருந்த ஊடகங்கள் அதை வந்து காட்டவே இல்லை. பதக்கம் வழங்குவார்னு சொன்னோன்னே முதலமைச்சரை வந்து கஷ்டப்பட்டு அந்த சேரில் எந்திரிச்சு பதக்கத்தை கொடுப்பாங்க. அதோட கட் பண்ணிடுவாங்க. வெளியில் மார்ச் ஃபஸ்ட்டு வேறு ஏதாவது இடத்துல வந்து கேமரா போயிடும், அவங்க உட்காந்துருவாங்க. பத்து செகண்ட் கூட வந்து ஜெயலலிதாவோட நிற்க முடியல அவங்களுடைய உடல்நிலை. ஆனால் இதை பற்றி வெளியில் தெரியாமல் அப்படி காப்பாற்றுனாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க முதலமைச்சர் பயணம் பண்ணுறார், ஊர் ஊராக போகிறாரு, ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு, மக்களை சந்திக்கிறார், எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியேப்பட்ட ஒரு முதலமைச்சரை இவங்க வந்து தொடர்ந்து அது விஜயகாந்த் வந்து உடல்நலம் நலமில்லாமல் இருக்கும்போது அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தார். அப்படி வந்து தன்னுடைய கெஸ்டரை வந்து காட்டுறாரு. அதே மாதிரி வந்து உதயநிதி அவர்கள் முதல் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுறாரு, போட்டியிட்டு வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றோடனே அவர் போய் பார்த்த ஆட்களில் அவர் விஜயகாந்த் ஒருவர். அதே மாதிரி மந்திரி அண்ணனும் போய் பார்க்குறாரு. இப்படிலாம் வந்து இவர்கள் தரப்புல இருந்து விஜயகாந்துக்கும் முதலமைச்சருக்குமான நட்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தில் வந்து எந்த விதமான இதுவுமே பண்ணிக்கல. நீங்கள் வந்து அவங்களுடைய மனைவியாக அவரை வைத்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். ஆனால் வந்து நண்பனாக அவர் வந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அவர் பேச முடியாத, பார்க்க முடியாத, ரொம்ப முடியாத காலகட்டத்தில் கூட ஒரு ஒரு போய் உட்காந்து உட்காந்து பத்து நிமிஷம் பேசிட்டு வந்தால் வந்தார். எல்லாமே நடந்தது. அவர் ஒரு மேன்மையான ஒரு மனிதராக முதலமைச்சர் இருக்கார். ஆனால் ஒரு கீழ்மையான ஒரு அரசியல்வாதியாக இந்த அம்மா நடந்துக்கிறாங்கிறதான் சொல்ல முடியும். கடந்த முறை இறந்ததுக்கு போது வந்து பார்த்திங்கன்னா அரசு மரியாதை கொடுக்குறது, ராஜாஜி ஹாலை கொடுக்குறது, இது மாதிரியான பல விஷயங்களை தீவுத்திடலில் வந்து பார்வை வைக்கிறது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. எதற்குமே வந்து நன்றி நன்றியெல்லாம் செய்ய அரசியல் இல்லையோ எதுலேயுமே வந்து நன்றி எதிர்பார்த்து எதுவும் பண்ணுறது கிடையாது. முதல்ல நாகரிகமாக பேசி பழகணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இன்னொன்று, தேசிய கீதம் இரண்டு முறை பாடினா என்னன்னு கேட்டாங்க அந்த அம்மா தான். அந்த அம்மா அவங்க ஒரு அளவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா மகன் வந்து தோத்துட்டார் தேர்தலில், ஒரு சின்ன பையன் ஜெயிச்சுட்டு போகிறான்னு விடுறது இல்லையான்னு கேட்ட அரசியலில் இப்போ அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய புரிதல் அவ்வளோதான். அவங்கள வந்து நம்ம இவ்வளோ நேரம் பேசி நேரத்தை தான் வீணடிச்சிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ புதிய கல்விக் கொள்கையை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் அதுக்கப்புறம் வாங்கக்கூடிய டிகிரி எல்லாமே செல்லும். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய டிகிரி எல்லாம் செல்லாது அப்படின்ட்டு ஒரு எந்த யூஜிசி டிராஃப்ட் கொடுத்துருக்காங்க.
யூஜிசி
இது எந்த வகையில நியாயம் சார் இது?
இல்லை, அதுதாங்க இவங்க வந்து புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் சில மாநிலங்கள் தான். பெரும்பாலான பாஜக பாஜக மாநிலங்கள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, மாற்றம் கொண்டு வராங்க. அவங்களுடைய நோக்கம், இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்பது கல்வியிலிருந்து மாணவர்களை அப்புறப்படுத்துவது தான் நோக்கம். பக்கா பிளான். ஃபிஃப்த்துலும் எயித்தும் வந்து கொண்டு வரோம், பொதுத் தேர்வு கொண்டு வரோம் அப்படிங்கிறதும் சரி, எயித்தில் வந்து ஒரு முறை தேர்வை தவற விட்டு விட்டு இரண்டாவது முறை தவறிட்டா அதுக்கு பிறகு வந்து தொழிற்கல்விக்கு அனுப்புறதுக்கான ஒரு முடிவுகளை சரி, இதெல்லாம் பற்றி நம்ம வந்து நிறைய பேசியிருக்கோம்.
ம் இது மாற்றுத்திறனாளிகள்லாம் படிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன் புதிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா.
முடியாது அப்படிங்கிற அப்படிங்கிற சொல்லி அதில் இல்லை, நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
அவங்களுக்கானது எதுவுமே இல்லை அதுல. இல்ல. ம்
அது ஓகே. இது மாதிரியான விஷயத்தை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து இந்த விஸ்வகர்மா திட்டம், வாகனத்தை ஓட்டுவதற்கு வந்து படிப்பு தேவையில்லை, டிரைவர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு படிப்பு தேவையில்லை, இது மாதிரியான ஆப்ஷன்களை உருவாக்கிட்டே இருக்காங்க.
ம் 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 ம்
பள்ளியை விட்டு ஒருத்தர் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளில போகிறான், ட்ராப் அவுட் ஆகிறான்னா, ட்ராப் அவுட் ஆகிறவன் எங்கே போய் சேருவான்? அவன் வந்து வீணாக போயிடுவான். ஒரு அவனுக்கு இன்னொரு ஒரு வேலையை கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ வந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் டிரைவராக போகிறேன் அப்படின்னு ஒரு ஒரு பதினாலு வயசில் ரொம்ப உடனே ஒரு பையன் வந்து சூஸ் பண்ணுவான் இல்லையா? அது வரைக்கும் ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறேன், அது வரைக்கும் ஒரு ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறேன், கிணறு வேலைக்கு போகிறேன், ஒரு விவசாய வேலைக்கு போகிறேன், ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், பதினெட்டு வயசு ஆன உடனே நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து நான் டிரைவர் ஆயிடுவேன் அப்படின்னு ஒரு முடிவோடு அப்படி போயிடுவாங்க. இது மாதிரியான ஆட்கள்லாம் போயிட்டாங்கன்னா இதெல்லாம் யார் போவான்னு பார்த்தீங்கன்னா, பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரியான மாணவர்கள் தான் போயிடுவாங்க. இவங்க போயிட்டாங்கன்னா அங்கே வந்து போட்டிக்கு இவங்களுக்கு மேலே போட்டிக்கு ஆள் வரான். இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக மேலே போட்டிக்கு ஆள் வரான். அதை வந்து நொறுக்குவதற்காக தான் இடபிள்யூஎஸ்ன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு அப்புறமும் கூட வந்து ஆட்கள் வந்துட்டு தான் இருப்பாங்கங்கிறனால ஒட்டுமொத்தமாக கலைப்பதற்கு என்ன வழின்னா வேரை வெட்டுவது, வேரில் வெந்நீர் ஊற்றுவது, அதுதான் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை. அப்போ வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை ஒன்று வருது அப்படின்னா இதில் வந்து சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து எப்படின்னா தேன் தர வர மாதிரி, விஷத்தில் தேன் தர வர மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அது மாநில அரசு வந்து சில இது வந்து எடுத்துக்கும். அதனால் ஒரு புதிய ஒரு விஷயங்கள் வருது, புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் வருது, அதை பற்றிய பாடங்கள்லாம் வந்து வைக்கணும், புதிய முறையில் கணிப்பொறியில் கற்றுக்கிறது, ஸ்மார்ட் ஸ்க்ரீனில் கற்றுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு அதுக்குள்ளே ஒரு அம்சமாக இருக்கும்போது இது உலகளாவிய விஷயங்களாக இருக்கும். அது அப்போ நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய கட்டாய அது அது அதில் தப்பு கிடையாது. ஆனால் அதில் உள்ள இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு பிரச்சனை. இந்த இந்த மாதிரி இப்போ யூஜிசி வந்து சொல்லுது, புதிய கல்விக் கொள்கையில் படிக்க படித்து வராத மாணவர்களுக்கு அவர்கள் பெற்ற பட்டங்கள் செல்லாதுங்கிறது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு வன்முறையான ஒரு ஒரு செயல். ஏன்னா வந்து இந்த நாட்டில் பொதுப்பட்டியலில் கல்வி இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டு, அவர்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சேலஞ்சு பண்ணால் அது கோர்ட்டில் போய் சேலஞ்ச் பண்ணிக்கிற அளவுக்கான அதுக்கான விஷயம் அது. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கான மாநிலத்துக்கான புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் வடிவமைத்துக் கொள்வோம்னு சொல்லி ராஜீவ்காந்தி காலத்தில் இதே மாதிரி ஒரு கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்க. அப்பையும் இது போன்ற ஒரு எதிர்ப்புகள்லாம் இருந்தது, விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கல்விக் கொள்கைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது என்இபி தான். இந்த என்இபியை வந்து தான் மீண்டும் மீண்டும் வந்து மாநிலங்களில் திணிக்கணும்னு நினைக்கிறாங்க எல்லா வழிகளையும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் போட மாட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து திமுக அரசுக்கு இப்போ வந்து வேறு திட்டங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து எடுத்து வளர்ச்சி திட்டங்களுக்கு செலவு பண்ண தொகையை எடுத்து சம்பளம் கொடுக்க வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை, அதனால் நான் உங்களுக்கு காசு தரலைன்னே சொல்கிறாங்க. அப்போ நம்ம இந்த இந்தியா மீது பாசம் வருமா, இந்திய அரசு மீது பாசம் வருமா, ப நமக்கு வந்து வெறுப்பு வருமா? இப்போ நமக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு ஒன்றிய அரசின் கையில் ஒரு ஒரு அதிகாரத்தை கையில் கொடுத்துட்டா நீ மாநிலங்களை இப்படிலாம் மிரட்டி வஞ்சம் திருப்ப அப்படின்னா உனக்கு யார், நீ நாங்கள் இல்லாமல் நீ யார்? எளிய மக்கள் கேட்பானா கேட்க மாட்டானா? இப்போ கேரளாவும் தமிழ்நாடும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, மேற்கு வங்காளம் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிற போது அந்த புதிய கல்வி ஆந்திரா ஏற்றுக்கலை, தெலுங்கானா ஏற்றுக்கலை அப்படிங்கும்போது அப்போ ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள்லாம் சேர்த்தன இந்தியா. அப்போ வந்து இப்போ ஒரு நீ ஒரு ஒரு இப்படி ஒரு வரைவறிக்கை கொடுத்தேன்னா இப்போ திமிரு தானே உனக்கு. இதாவது இது வந்து இந்த ஒரு இந்திய ஒன்றியத்தின் மீதான ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் இந்த இது எழுதியிருக்கு. அதேமாதிரி பல்கலைக்கழக மானியக் குழுவை கலைப்பது, பல்கலைக்கழக மானியக் குழுக்கான அதிகாரங்களை ரத்து பண்ணுவது, துணைவேந்தர்களை வந்து வே வேந்தர்களே போட்டுக்கொள்ளலாம், அதாவது ஆளுநர்களே முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க டிராஃப்டில். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். நம்ம வந்து குஜராத் மாதிரி நம்ம கேட்குறோம். குஜராத்தில் வந்து முதலமைச்சர் தான் வேந்தர். மோடி கொண்டாந்த மாற்றம் அது. அன்னைக்கு வந்து வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் ஒப்புதல் வாங்கிட்டார். இன்றைக்கி வந்து நம்ம இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம கலைஞருடைய பெருந்தன்மையாக, ஏன்னா கலைஞர் நினச்சிருந்தாருன்னா பத்தாண்டுகள் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு, அதில் ஐந்தாண்டுகள் திமுக ஆட்சி இருந்துச்சு. அழகாக வந்து அவர் வந்து ஏழு ஆண்டுகள் திமுக ஆட்சி இருந்துச்சு. ரொம்ப அழகாக வந்து தனக்கு வந்து அந்த வேந்தர் பதவியை வாங்கி வச்சுருந்துருக்கலாம். இன்றைக்கி பிரச்சனையே இல்லாமல் போயிருந்திருக்கும். இந்த வேலையை வந்து பெருந்தன்மையாக வந்து கலைஞர் விட்டார் பார்த்தீங்களா, அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்படிலாம் மிரட்டுறது. ஒரு மா ஒரு மூணு வருஷம் மாணவன் படித்து வந்தான்னா அவன் நீ புதிய கல்விக் கொள்கை படிக்கல, உனக்கு நீ வாங்கின பட்டம் செல்லாதுன்னு சொன்னால் மாநில அரசுக்கு அப்புறம் என்ன வேலை? இவன் சொல்கிறதுக்கு இவன் யார் முதல்ல? இவனுக்கு அந்த தகுதியே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய வாதம்.
சார், குழந்தை பிறப்பு வந்து தமிழ்நாட்டுல கடந்த ஆறு ஆண்டுகள்ல வந்து பதினோரு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு செய்தி வருது. அதை எடுத்து கோட் பண்ணி ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு காரணம் என்னன்னா இங்க வந்து மதுக்கடைகள் அதிகமா இருக்கு, நிறைய பேர் மது வந்து அதிகமா குடிக்கிறதால தான் இந்த நிலை, கடன் வாங்குறாங்க, இது இதெல்லாம் வந்து சொல்லி கோட் பண்ணியிருக்காரு.
கடன் வாங்குறாங்க.
ஆனா நம்மளே வந்து நம்ம நிகழ்ச்சியில பல முறை பேசியிருக்கோம். அதாவது கவர்மெண்ட் வந்து இரண்டு குழந்தைகள் போதும் அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு குழந்தைங்க வந்து போதும் அப்படின்னாங்க. பட் இப்ப வந்து அவங்கவுங்களுக்கே வந்து எதுக்கு நமக்கு குழந்தைன்ற மாதிரி த மக்களே இண்டிவிஜுவலா அவங்க வந்து சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்றதை பத்தி பேசணும். பட் இவர் வந்து இப்படி இதை எடுத்து கோட் பண்ணி வேற ஒரு கதை வந்து சொல்றாருல, அவருக்கு நீங்க என்ன சொல்லணும்?
இல்லை, பொதுவாக அவர் வந்து ஒரு தொழிலதிபர், அமெரிக்காவில் நிறுவனம் வச்சுருந்தார். அங்கேருந்து இங்கே இந்தியாவில் வந்து ஒரு கிராமத்தையே எடுத்து தன்னுடைய நிறுவனத்தை அங்கே நடத்திக்கிட்டு இருக்கார். பாஜகக்காரரு, ஆர்எஸ்எஸ்காரரு, தமிழ்நாடு பாஜகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளரெல்லாம் அவர் தான் வரப்போகிறாருங்கிற லெவலுக்கு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட நபர்கிட்ட வந்து நஞ்சை கக்கு ஒரு கக்க தான் செய்யும். பாம்பு என்றைக்கும் நல்ல பாம்புன்னு பேர் வச்சாலும் விஷம் விஷம்தான். அப்படி தான் வந்து வேம்பு எப்படி இனிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வேம்பு பேசியிருக்காரு. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சி போச்சு, அதுக்கு காரணம் வந்து சாராயம் தான் காரணம் அப்படிங்கிறது வந்து மிக மட்டகரமான ஒரு வாதம். தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கல்ல, த அரசு வந்து டாஸ்மார்க் வச்சு தான் பொழைக்குதுங்கிறாங்கல்ல, அது எல்லா பேரும் முட்டா பையன், யார் சொன்னாலும் சரி, நான் அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா வந்து டேட்டா வச்சுட்டு பேசணும். தமிழ்நாட்டினுடைய வருவாயில் கடைசி வருவாய் தான் அது ஐயாயிரம் கோடி ரூபா தான் அதனுடைய வருவாய் வருது. கடைசி கடைக்கோடி வருவாய் தான். அதாவது தமிழ்நாட்டுக்கான எவ்வளவோ வருவாய்கள் இருக்குது. இத்தனைக்கும் மாநிலத்தினுடைய எல்லா அதிகாரங்களும் பறிக்கப்பட்டு ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்டு தமிழ்நாட்டினுடைய வரி வருவாய் வரி வருவாய் எல்லாமே வந்து ஒன்றிய அரசுக்கு போனதுக்கு பிறகும் கூட நமக்கு வந்து கடைசி இடத்துல தான் வந்து இந்த மது வருவாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அதுக்கு அதற்கும் இதற்கும் சம்மந்தமே கிடையாது. வெறும் ம மது வருவாயை வைத்து வாழக்கூடிய மாநிலங்கள்னால் பல மாநிலங்களில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை பட்டியலில் சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து வேறு ரொம்ப சிம்பிளாக வந்து மக்களை வந்து ரீச் பண்ணலாம். குடிச்சு குடிச்சு நாசமாக போயிட்டாங்க. நம்ம ஆளுக்கு பார்த்தா வேலைக்கு வர மாட்டேங்கிறான்ப்பா, தோட்டத்துக்கு கூப்பிட்டா களை பிடுங்க வர மாட்டேங்கிறான், குடிச்சிட்டு பார்த்தா குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன், டாஸ்மாக்கில் போய் உட்காந்துருக்கேன், இங்கே வேலை களை பிடுங்கிறதுக்கு நான் வந்து வடக்கிருந்து ஆளுக்கு வராங்க அப்படின்னு இப்போ புதுசாக பேச ஆரம்பிச்சிருக்கேன். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குது. நீ டாஸ்மாக்கு போகிறான் இல்லை, அதுதான் சொல்கிறேன், அது வந்து ஒரு பொய்யான விஷயம். அவன் வந்து நீ கொடுக்குற சம்பளத்துக்கு அவனுக்கு கட்டுப்படி ஆகலை. அந்த சம்பளம் இல்லாமல் அவனுடைய வாழ்நாளே வாழ்ந்துட முடியுது. நீ முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு காலையிலேருந்து ஏழு மணி ஆறரை மணிக்கு உள்ளே இறங்குனா இப்போ ஒரு மணி வரைக்கும் நீ களை பிடுங்க விட்டேன்னா முந்நூறுரூவா கொடுப்பேன்னா அது எனக்கு வேணாம், நான் வந்து ஒரு நாள் டீ மாஸ்டராக இருப்பேன், ஒரு நாள் தோட்ட வேலைக்கு போய் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு நான் எட்நூறுரூவா ஆயிரரூவா சம்பாரிச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு அவன் வந்து தன்னுடைய இதில் இருக்கான். கூடுதலாக படிக்க படித்தவங்க நிறையா இருக்காங்க பசங்க. ப படித்தவங்க வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான உடல் உழைப்பு வேலைகளுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இதுதான் இவன் பிரச்சனையாக இருக்குது. அந்த கும்பலுக்கு ஆதரவான ஒரு ஒரு டோனை வந்து இவர் சொல்கிறது, தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் குடிச்சிட்டு இருக்கனால வந்து குழந்தை பிறப்பு விகிதம் குறி குறையுதுன்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது. குழந்தை பிறப்பு விகிதம் வந்து ஐரோப்பிய நாடுகளில் பிரச்சனை, அமெரிக்காவில் பிரச்சனை, எங்கே எதெல்லாம் வளர்ந்த நாடுகளோ அந்த நாடுகளில் பிரச்சனை. ஏன்னா அந்த நாடுகளில் சௌகரியமாக இருக்காங்க, மருத்துவம் சிகிச்சை இந்த முறைகள்லாம் இருக்கனால குழந்தைகள் வந்து பிறந்தாலும் குழந்தைகள் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ரெண்டு குழந்தை பிறந்தால் ஆரோக்கியமாக வளருது, ஒரு குழந்தை பிறந்தாலும் ஆரோக்கியமாக வளருதுங்கிற ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். நாலு புள்ள பெற்றாதான் ரெண்டு புள்ள நிலைக்குங்கிற காலகட்டத்தில் தான் இவங்க பிள்ளைகளை அது அதிகமாக பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மருத்துவம் அது வந்து மருத்துவம் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் மருத்துவத்துறை ரொம்ப சிறப்பாக இருக்குது. மருத்துவம் இருக்கிறனால வந்து அதிக குழந்தைகள் தேவைப்படலை. குடும்ப கட்டுப்பாடுங்கிறது வந்து பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. ஒரு மூணு பிள்ளைக்கு நாலு பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு ஒரு பிள்ளை வச்சுருக்கவன் வந்து அந்த காசை எடுத்து இந்த பிள்ளைக்கு நாலு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறான். இது மாதிரியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஒரு வாழ்க்கை தரத்துக்கு போகிறான், நல்ல கல்வியை கொடுக்குறான். இப்போ நீங்கள் குஜராத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா குஜராத்தை வந்து ரெண்டு, அதாவது டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டில் ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் இருக்குது. தமிழ்நாடு ஒன்று புள்ளி நாலில் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணக்கு கணக்கின்படி. ஏன்னா ரெண்டுங்கிறதுனா அப்போ அப்போ குஜராத்தில் வந்து சாராயமே கிடையாது, தடை செய்யப்பட்ட மாநிலம். அந்த ஊரில் வந்து ஏன் ரெண்டு குழந்தை பிறப்பு விகிதம் குறையுது? அதுக்கான காரணத்தை சொல்லுவார் சீதர் வேம்பு. இது வந்து சும்மா பொழுது இந்த அந்த திண்ணையில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க, அது மாதிரி சொல்கிறது. இதில் இன்னொரு விஷயமா அவங்க நம்ம சொல்லிடுறோம், அறிவியல் பூர்வமான விஷயம். உலகத்தினுடைய ஜனத்தொகையினுடைய உச்சம்னு இருக்கு இல்லையா, அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். தொள்ளாயிரம் கோடியாக கணிச்சிருக்காங்க, தொள்ளாயிரம் டு தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி. அதோட உலகத்தினுடைய ஜ மக்கள் தொகையினுடைய வீழ்ச்சி தொடங்கிடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பு விகிதம் ரொம்ப சரியாக தொடங்கிடும். இன்னொரு எழுபது எண்பது வருஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா ஒரு மக்களுடைய ஜனத்தொகைங்கிறதே குறைய இந்த இந்த எழுநூறு கோடி எட்நூறு கோடி இதுலேயே தான் நிலைக்கும். இதுதான் உலக வல்லுநர்கள் கணித்திருக்கக்கூடியது. நம்ம அந்த அந்த டிப் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்.
சார், சிந்து சமவெளியில கண்டெடுக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள், அந்த புதிர்களை வந்து கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு மில்லியன் டாலர் பரிசு வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு சிறப்பான விஷயம் இது. அ- அது வந்து தமிழ் சொற்களையுமே கடந்து வேற ஒரு அஹ், சொற்களா அது இருக்கும் பொழுது அதுக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா, அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் பத்தி நம்ம நிகழ்ச்சியில.
சிந்துவெளி வந்து என்ன சொற்கள்னு தெரியல, அதான் பிரச்சனை.
ம், ம்,
திராவிட குறியீடாக திராவிட இனத்தின் இனத்தினுடைய பண்பாட்டு கண்டுபிடிக்கப்பட்ட தோற்றுவாய் அது சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது.
ம், ம்,
ஜான் மார்ஷலுக்கு சிலை வைக்கிறது, அதனுடைய அடிக்கல் நாட்டு விழா முதலமைச்சர் செஞ்சுருக்காரு.
ம், ம். சரி.
இந்த நன்றி உணர்ச்சிங்கிறது இருக்கு இல்லையா, அது தமிழர்களிடம் தான் கற்றுக்கணும். நான் முதலமைச்சராக மட்டும் கிடையாது, அவர் எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னாலுமே விபி சிங்க்கு வச்சுருக்காங்க. விபி சிங் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தவர், உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், காங்கிரஸ் அரசில் வந்து இப்போ நிதியமைச்சராக இருந்தார், காங்கிரஸ் அரசில் வந்து பொறுப்பில் மிக முக்கியமான ஒரு கேபினட் அமைச்சராக இருந்தவர். அப்படியேப்பட்ட ஒரு அரசியல் தலைவர், இந்தியா முழுக்க ஓபிசிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர் அவர். மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமுல்படுத்தியதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர் அவர். ஜான் மார்ஷலுக்கு சிலை, பென்னிக்கு லண்டனில் போய் சிலை, பென்னிக்கு வந்து தன்னுடைய மனைவியினுடைய நகைகளை விற்று பணம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து மீதி டேமை கட்டினார். அதனால தான் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறப்ப பக்கத்தில் ஒரு பானை வைக்கிறான். சூரியனுக்கு ஒரு நன்றி, பென்னிக்கு ஒரு நன்றி. இந்த நன்றி உணர்ச்சி தான் தமிழன். ஜான் மார்ஷலுக்கு ஏன் வைக்கிறாங்க? திராவிடத்தை வந்து இங்கே திராவிட இனம் என்பது அதனுடைய தோற்றுவாய் எது, அவங்களுடைய எல்லா விதமான விஷயத்தையும் கண்டுபிடிச்சதுக்கான ஆரம்ப புள்ளி ஜான் மார்ஷல். இன்றளவுக்கும் வந்து அங்கே இருக்கக்கூடிய கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சொற்களை, குறியீடுகளை வந்து டீகோட் பண்ணவே முடியல. அங்கே இருக்க சொற்கள் இருக்குது, குறியீடுகளை கண்டுபிடிச்சிருக்கோம். சித்திர எழுத்துக்களாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். சுமேரிய சித்திர எழுத்துக்களை கூட வந்து டீகோட் பண்ணிட்டாங்க. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக டீகோட் பண்ணப்படாமல் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் எதுனா சிந்து சமவெளியினுடைய குறியீடுகள் தான். ஏன்னா ஆனால் ஒரு ஒரு உலகளாவிய அறிவிப்பை ஒரு மாநில முதலமைச்சர் வெளியிட்டிருக்குங்கிறது இதுதான் முதல் முறை. அதுவும் வந்து நமக்கு நம்ம ஊரில் கிடையாது. சிந்து சமவெளி கண்டுபிடிக்கப்பட்டதோ இன்றைக்கி வந்து இருக்கிற இடம் வந்து பாகிஸ்தான், பாகிஸ்தானில் இருக்குது. நீ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு நீங்கள் உலகளாவிய அறிஞர்கள்ட்ட ஒரு இது இது கொடுத்துருக்காரு, நீங்கள் அதை வந்து டீகோட் பண்ணி கொடுங்க. அது எங்கள் ஊர்லேயும் இருந்து இது மாதிரி விஷயங்கள் கொடுமணலாக இருக்கட்டும், கீழடியாக இருக்கட்டும், கொற்கையாக இருக்கட்டும், பல்வேறு பகுதியில் பல்வேறு விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். குறிப்பாக கீழடியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்கட்டும், ராயகிரியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் ஒற்றுமை இருக்குது. இந்த ஒற்றுமையை நீங்கள் கண்டுபிடித்து கொடுங்கள், இதை டீகோட் பண்ணி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மில்லியன் டாலர் பரிசு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு இல்லையா? இது உண்மையாலுமே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு முத்திரை பதித்த ஒரு விஷயம். நமக்கு ஒரு வரலாறு இருக்குது, நம்ம யார், நம்மளுடைய தேசிய இனம் என்ன, நம்மளுடைய மரபினம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து எப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகு தானே நம்ம வந்து இவ்வளோ விஷயங்களை பேசுகிறோம். இருபத்தி நாலில் இந்த கண்டுபிடிப்பு வருது, அதற்கு பிறகு தான் இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தோற்றப்பட்டு இங்கே அது தோன்றுது. வரிசையாக பல்வேறு விஷயங்கள் நடக்குது இல்லையா?
இதுதான் வந்து பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்டுங்கிறது. அதனுடைய மிகப்பெரிய ஒரு எஃபெக்ட் தான் வந்து முதலமைச்சருடைய இன்றைய அறிவிப்பு. இந்த அறிவிப்பை வந்து இன்னும் பெரிய ஒரு கூடுதலான விஷயங்களை வரலாற்றில் சாதித்து காட்டுங்கிறது தான் உண்மை.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.